இன்றைய மன்னா சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் இந்த ஜூன் மாதத்துக்கு இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுக்க விரும்புகிறார். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். செருபாபேலுக்கு ஒரு வார்த்தை கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. தீர்க்கதரிசி சகரியா மூலமாக சொல்லப்படுகிறது. பராக்கிரம பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். செருபாபேலை கொண்டு கர்த்தர் தம்முடைய ஆலயத்தை கட்ட தீர்மானித்திருந்தார். அப்பொழுது செருபாபேலுக்கு அது ஒரு மிஞ்சின காரியமாக இருந்தது. பலவிதமான சவால்களை கடந்துதான் அதை செய்ய வேண்டியது இருந்தது. செருபாபேலை உற்சாகப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். நம்முடைய பலத்தினால் முடியாததெல்லாம் கர்த்தருடைய ஆவியினால் ஆகும். நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், மனுஷரால் கூட தேவனால் கூடும். சில காரியங்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் மாத்திரமே நடக்க முடியும், நடப்பிக்க முடியும். ஆகவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான கிரியைகளை நடப்பிப்பார். உங்களுடைய பலத்தினால் முடியாதது, உங்களுடைய பராக்கிரமத்தினால் முடியாதது கர்த்தருடைய ஆவினாலே நடக்கும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தருடைய ஆவினாலே எல்லாம் ஆகும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த ஜூன் மாதத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஜூன் மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவருடைய கிரியைகள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. எங்க பலத்தினால முடியாதது, எங்களுடைய பராக்கிரமத்தினால முடியாதது உம்மாலே ஆகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய ஆவியானவரால் ஆகும். கர்த்தருடைய ஆவியானவர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எல்லா சூழ்நிலைகளுக்குள்ளாக கர்த்தருடைய ஆவியானவருடைய வல்லமை ஊற்றப்படுவதாக, அடையாளங்களும் அற்புதங்களும் நடப்பதாக, பலத்த கிரியைகளை கர்த்தர் செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.